Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். நான் MEENAKSHI சுப்பிரமணியன், அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். முக்தி தரும் பக்தி இந்த நிகழ்ச்சியில் இன்றைய தினத்தில் கலியுகத்தில் வணங்கப்பட வேண்டிய தெய்வங்கள் அதில் சிலவற்றை பார்க்க போகிறோம். அது என்ன கலியுகத்தில் வ வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னா, இந்த கலியுகத்துக்கு ரொம்ப ஒரு பெருமை இருக்குது. அதாவது நான்கு யுகங்கள் இருக்குது இல்லையா? சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், இப்போ நாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய கலியுகம். இது ஒன்று ஒன்றுக்கும் வித்தியாசங்கள் உண்டு. எதில் அப்படின்னு பார்த்தோன்னா தர்மத்தில். அதாவது சத்தியயுகத்தில் நூறு சதவீதம் தர்மம் இருந்தது, மக்களிடையே தர்ம சிந்தனையோடு வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். அடுத்து திரேதா யுகத்தில் அதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் குறைஞ்சாச்சு. அப்போது எழுபத்தஞ்சு சதவீதம் தர்ம சிந்தனையோடு மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த திரேதா யுகத்தில் தான் ராமபிரான் பிறந்தார். அடுத்து துவாபர யுகம். இந்த துவாபர யுகத்தில் இன்னும் அதுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதம் தர்ம சிந்தனை குறைஞ்சு போச்சு. அப்போது மொத்தம் ஐம்பது சதவீதம் தர்ம சிந்தனையோடு தான் மக்கள் இருந்தார்கள். அந்த துவாபர யுகத்தில் தான் கிருஷ்ணர் வாழ்ந்தார். அடுத்து இப்போ நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய கலியுகம். இந்த யுகத்தில் அதுலேருந்தும் இருபத்தஞ்சி சதவீதம் குறைஞ்சு மொத்தமே இருபத்தஞ்சி சதவீதம் தான் தர்ம சிந்தனையோடு மக்கள் இருக்காங்க. அதனால் எப்போதும் பார்த்தீங்கன்னா தர்மத்துக்கு ஒரு போராட்டம் இருந்து கொண்டே இருக்கக்கூடியது தான் இந்த கலியுகம். பெருமையாக சொல்லிக்கலாம் இல்லையா? அப்படிப்பட்ட இந்த கலியுகத்தில் நாம் கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னா எந்த எந்த தெய்வங்களை பிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நான் சொல்லக்கூடியது நரசிம்மர். இந்த நரசிம்மர் அப்படிங்கிறவர் நிமிஷத்தில் தோன்றக்கூடியவர் அப்படின்னு அவருக்கு ஒரு பெருமை உண்டு. ஏன்? பிரகலாதன் அப்படிங்கிற தன்னுடைய பக்தன் ஹிரண்யகசிபுவினால் கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கும் நேரத்தில் நரசிம்மான்னு கூப்பிட்ட குரலுக்கு, பெருமாளேன்னு கூப்பிட்ட குரலுக்கு தூணிலிருந்து நேரடியாக வெளிப்பட்டவர் நரசிம்மர். அந்த மாதிரி நமக்கு இந்த கலியுகத்தில் எங்கேருந்து எப்படி பிரச்சனை வரும் அப்படின்னே தெரியாது. அந்த பிரச்சனை வரும் நேரத்தில் மனதில் நரசிம்மரை நினைத்து கொண்டோம் அப்படின்னா நிமிஷத்தில் அந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்மை விட்டு விலக ஆரம்பிக்கும். அதனால கலியுகத்தில் வணங்க வேண்டிய தெய்வங்களில் ஒன்று நரசிம்மர்.
இவருக்கு நீர்மோர் பானகம் விசேஷம். சுவாதி இந்த நட்சத்திர நாளில் இவரை வழிபடுவது மிக மிக விசேஷம். அதே மாதிரி ஏற்கனவே வேறொரு பதிவிலும் நான் சொல்லியிருக்கேன், பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை வழிபடுவது அப்படிங்கிறதும் மிக மிக விசேஷம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறது பிரத்யங்கரா தேவி. இந்த பிரத்யங்கரா தேவி அப்படிங்கிறவள் ஒரு போர்க்கடவுள், சத்திரியர்களால் வழிபட்டு வந்த வரக்கூடிய ஒரு தேவி அப்படின்னு சொல்லலாம். இந்த தேவி மிகவும் உக்ரமான தெய்வம். உக்ரம் அப்படிங்கிறதுனால பயப்பட வேணாம். பக்தர்களை காக்க யாரிடத்தில் உக்ரமாக செயல்படமோ அவர்களிடத்தில் உக்ரமாக செயல்படக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறாள் இந்த பிரத்யங்கரா தேவி. பிரத்யங்கிரா அப்படிங்கிற பெயருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரதி அப்படிங்கிறது ரிவர்ஸ், அதாவது திருப்புதல் அப்படின்னு அர்த்தம். அங்கிரா அப்படிங்கிறது நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள். இன்னும் சொல்ல போனால் பிளாக் மேஜிக் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் நம் நமக்கு அப்பாற்பட்ட சக்தியினால் நமக்கு ஏதோ ஒரு தீங்கு நிகழுது அப்படின்னா அதிலிருந்து வெளிவருவதற்கு நாம் வணங்க வேண்டிய தெய்வமாக இருப்பவள் இந்த பிரத்யங்கரா தேவி. இந்த பிரத்யங்கரா தேவியை வணங்க வணங்க நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அந்த அதிர்வலைகளில் நெகட்டிவ் எனர்ஜிஸ் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். அதனால மனதில் பயம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். இந்த பிரத்யங்கரா தேவிக்கு உகந்த திதினா அமாவாசை திதி. இந்த அமாவாசை திதி வரக்கூடிய நாளன்னைக்கு இந்த பிரத்யங்கரா தேவி வழிபாடு செய்ய செய்ய ஒருவருக்கு மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறத பார்க்கலாம். இந்த கலியுகத்தின் தெய்வமாக இருக்கக்கூடியவள் இந்த பிரத்யங்கரா. அடுத்து இந்த கலியுகத்தில் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கலியுக வரதன் அப்படின்னு அந்த முருகப்பெருமானுக்கு நாமம் உண்டு. இந்த முருகப்பெருமான் அப்படிங்கிறவர் ஞானத்தின் வடிவாக இருக்கக்கூடியவர். அவருடைய அடையாளம் அந்த வேல். அந்த வேல் ஞானத்தின் வடிவாக இருக்கு. ஒருவருக்கு ஞானம் எப்படி இருக்கணும் அப்படின்னா அகன்று ஆழ்ந்து கூர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முதல்ல அந்த விஷயத்தின் ஆழத்தை நாம புரிந்து கொள்ளணும். அடுத்து அதுல இருக்கக்கூடிய நல்லவை கெட்டவை எது அப்படின்னு அலசி ஆராயும் அந்த அகன்று பார்க்கக்கூடிய தன்மை இருக்கணும். அடுத்து ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய நியாயம் எதுன்னு கூர்ந்து கவனிக்கணும். இப்படி மூன்று விஷயங்கள் இருந்தாதான் அந்த ஞானம் சரியாக நம்மிடத்துல செயல்படும். இந்த கலியுகத்துல ஞானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எதிரில் இருக்கக்கூடியவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு பகுத்தறிந்து பார்க்க வேண்டியது அவசியம். அந்த காலத்துலலாம் நமக்கு கெட்டது செய்யக்கூடியவர்களை அரக்கர்கள் அப்படின்னு சொன்னோம். பார்க்கறதுக்கே விகாரமான உருவம் கொடுத்து அவர்களை வித்தியாசமாக உருவகப்படுத்தி பார்த்து கொண்டு வந்தோம். ஆனா இப்போ இந்த கலியுகத்துல நம்மால அந்த வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய உருவக ரீதியாக அந்த வேறுபாடு இல்லை. ஏன்னா தீயவைகள் செய்யக்கூடியவர்கள் கூட உருவ ரீதியாக பார்க்கும் பொழுது அவ்வளவு சாத்வீகமாக இருக்கிறார்கள். அதனால யார் நல்லவர் யார் கெட்டவர் அப்படின்னு பகுத்தறிந்து பார்க்க வேண்டிய ஞானம் இந்த கலியுகத்துல நமக்கு தேவைப்படுறது. அந்த ஞானத்தை தரக்கூடியவர் முருகப்பெருமானாக இருக்கிறார். அதனால முருகப்பெருமானை இந்த கலியுகத்தில் ஒருவர் ஞானத்தை பெறுவதற்காக வழிபட வேண்டும். முருகப்பெருமானுக்கு வழிபடக்கூடிய உகந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி திதி, வைகாசியில் வரக்கூடிய அந்த விசாகம், இதெல்லாம் விசேஷமாக முருகப்பெருமானின் நாட்களாக இருக்கு. பொதுவாக செவ்வாய்க்கிழமையில் அவரை வழிபடுவது மிக மிக விசேஷமான ஒன்று. அடுத்து கலியுகத்தில் முக்கியமான ஒரு தெய்வமாக நம்ம பார்க்கக்கூடியது சரபேஸ்வரர் என்கின்ற சிவபெருமானின் அம்சம். ஏற்கனவே இரண்டு தெய்வங்களை பார்த்தோம் இல்லையா, நரசிம்மர், பிரத்யங்கரா. இந்த இரண்டு தெய்வங்களும் இந்த சரபேஸ்வரரோடு நம்ம ஒத்து பார்க்கக்கூடிய தெய்வங்கள் தான். ஏன்னா இந்த சரபேஸ்வரர் என்கின்ற சிவபெருமானின் அம்சம் தோன்றியது இந்த நரசிம்ம அவதாரத்திற்கு பிறகுதான். இரண்யகசிபுவை வதம் செய்த பிறகு இந்த நரசிம்மருக்கு இந்த உக்ரம் தணியவே இல்லை. அந்த உக்ரத்தை தணிக்க சிவபெருமான் வீரபத்ரனை அனுப்பினார். அந்த வீரபத்ரன் கூட நரசிம்மர் முன்னாடி தோல்வி அடைந்து விட்டார். அதனால சிவபெருமானே எடுத்துக்கொண்ட ஒரு உருவம்தான் இந்த சரபேஸ்வரர் என்கின்ற உருவம். நரசிம்மர் மனிதனும் சிங்கமும் கலந்த ஒரு உருவமாக இருக்க, அதையும் மிஞ்சின ஒரு உருவம் வேணும் அப்படிங்கிறதுனால பறவை, மிருகம், மனிதன் இந்த மூன்றும் கலந்த கலவையாக உருவாக்கின உருவம்தான் இந்த சரபேஸ்வரர் என்கின்ற உருவம். மிகவும் ஆக்ரோஷமான ஒரு தெய்வமாக இருக்கு. இந்த ஆக்ரோஷமான தெய்வம் உக்ரமாக இருந்த நரசிம்மரை அணைத்த போது அந்த உக்ரமாக இருந்த நரசிம்மர் சாந்தமடைந்தாராம். இந்த சரபேஸ்வரரின் அந்த ரக்கைகள்ல இரு ரக்கைகளாக இருந்தவர் இரு தேவியர்கள். ஒருவர் பிரத்யங்கரா தேவி, இன்னொன்னு சூலினி தேவி. அப்போ இந்த சரபேஸ்வரர் தோன்றிய போதுதான் பிரத்யங்கரா தேவி இந்த சரபேஸ்வரரின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றினாள் அப்படின்னு புராணங்கள்லாம் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் இந்த சரபேஸ்வரர். இந்த சரபேஸ்வரரை எதற்காக வழிபடலாம் அப்படின்னா, தீராத நோய் ஏதாவது ஒன்று வருது. ஏன்னா கலியுகத்துல எப்படியெல்லாம் நோய் வருதுன்னு நமக்கு தெரியறதே இல்லை. என்னென்ன விதவிதமான நோய் வருது. கொஞ்சம் வருடம் முன்னாடி கொரோனான்னு ஒரு நோய் வந்தது. எதனால வருது, எப்படி இறக்கிறார்கள்னே தெரியல. இப்படி தீராத நோயிலிருந்து கலியுகத்திலேருந்து வெளிவரணும் அப்படின்னா வணங்க வேண்டிய தெய்வமாக இருக்கிறது இந்த சரபேஸ்வரர். இந்த சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராவு காலத்தில் நாம வணங்கினோம் அப்படின்னா சரபேஸ்வரின் அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்னும் நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. ஆனால் குறிப்பிட்டு சில தெய்வங்களை மட்டும் இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த கலியுகத்தில் வணங்க வேண்டிய தெய்வங்கள் எதற்காக வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால இந்த தெய்வங்களை எல்லாம் வணங்கி அந்த கஷ்டங்கள்லேருந்துலாம் அனைவரும் வெளிவரணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.